பரலோகமுக்கு மீறி ஏறிய நமது ஆண்டவர் இயேசுவின் உட்பட பின்வரும் காலத்தில் தேவனுடைய முதல் நம்பிக்கையாளர் குழுவில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நிகழ்ந்தது. யூதாஸ் இசுகிரியை துரோகம் செய்து சென்ற பிறகு முதற் பிள்ளர்கள் 12ஆக இருந்தனர். ஆனால் யூதாஸ் காரணமாக எண்ணிக்கை 11 ஆகிவிட்டது. தேவனுடைய மனித குலத்தில் 12 பேருடைய அடையாளம் முக்கியம் என்பதால் மீண்டும் 12 பேராக கொண்டு வர தேவன் திட்டமிட்டார். எருசலேத்தில் சுமார் 120 நம்பிக்கையாளர் இருமலர் அறையில் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் சார்வ பிரபுவும் முதல்வரான பெத்திரும் எழுந்து பேசத் தீர்மானித்தனர். நாம் ஒரு நினைத்தவனே நாமுடன் ஏற்பவை இலக்காக இருக்க வேண்டும் என பெரிதும் பிரார்த்தனை செய்தனர். 22 பிராரம்பங்களில் ஒருவர் அல்ல. ஆனால் அவர் ஆரம்பத்திலிருந்தே இயேசுவை பின்தொடர்ந்து அன்போடு கேட்டார். அப்போதே அவர் பின்தொடர்ந்து வழங்கப்பட்ட எல்லா அற்புதங்களையும் உயிர்த்தெழுதல் காட்சியையும் நேரில் பார்த்தவர். அவ்வாறேயே அவர் தன் தனிப்பட்ட முனைப்பை ஒருபோதும் இழக்கவில்லை. அவர்கள் பாரம்பரியமாக போலாட்கள் லாட்ஸ் எரிந்து, கர்த்தர் ஒவ்வொருவரின் உள்ளமையும் நீ அறிஞாயிற்று, எத்தவனை நீ தேர்வு செய்தாய் என்று எங்களுக்கு காட்க என்று பிரார்த்தனை செய்து புனித நிலை எரிவு தியாகுப்பை நடத்தியனர். அதில் மாத்தியாஸ் பெயர் விழுந்தது. மனிதர் தீர்மானித்தது அல்ல, தேவனுடைய ஹொக்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நிரூபணம் போல் வேதியாக எந்த கூறும் இல்லாத போதிலும் புராணங்களின் நிலைப்படி மாத்தியாஸ் தன் சவாலாகிய சேவையை நெகிழ்ச்சியுடனும் ஆர்வத்துடனும் தேடர்ந்து முனைந்தார். யூதேயாவிலும் கப்படோசியாவிலும் எத்தியோப்பியாவிலும் கூட சிலர் கூறுவது போல் கருப்பு கடலுக்கருகே உள்ள கால்கிசிலும் அவர் பிரசாரம் செய்தார். எங்கே சென்றாலும் இறைவன் அன்பு செய்தியை கையில் தூக்கிக் கொண்டு மக்களுக்கு அறிவித்தார். பிராரம்ப பிளர்கள் போல் மாத்தியாஸ் கூட தன் விசுவாசத்திற்கு ஆழமாக நிலைக்க தன்னையே அடுத்து சாட்சி நீர் சரணாலயத்துக்கு நிலைத்தார். பல்வேறு வரலாற்று பாழனைகள் சொல்கின்றன. சிலர் தேவனுடைய நம்பிக்கை காரணமாக அவன் கல் சிலைகளால் கட்டடப்பட்டார். சிலர் உருசி எடுத்தார். இன்னோர் கருத்துப்படி அவர் செங்குத்து மரத்தில் அச்சு செய்யப்பட்டார். இதையானாலும் அவர் தன்னை ஆண்டவனுக்கே அர்ப்பணித்து உயிர் நலமான சாட்சியாக இருந்தார். நூற்றாண்டுகள் கடந்தாலும் மாத்தியாஸ் மறைந்துவிட்டாலும் அவர் பற்றிய நினைவுகள் மெதுவாக மறைந்து போனவற்றில் ஒன்றாக கருதப்படுகிறார். ஆனால் கண்ணில் தெரியாத போதிலும் வீரமிக்க அமைதியான விசுவாசம் தேவனுடைய உத்தரவுக்கு ஆணும் என்றால் சொர்க்க வாழ்வில் இடம்பெறுவோம் என்று மாத்தியாஸ் எங்களுக்கு நினைவூட்டுகிறார். ஆள்காரண கருத்துரை திரு. மசூதியில் அல்லது கூட்டமாயிருக்கும் நேரங்களில் நாம் மறைமுகமாக இருந்தாலும் நம் விசுவாசம் அங்கே இல்லாது போகவில்லை. தற்காலிக கண்ணோட்டத்தில் நமக்கு புகழ் கிடையாமல் இருந்தாலும் தேவன் எப்பொழுதும் நம் ஆழமான மனநிலை, தன்னிச்சையான சேவை, அமைதியான ஒழுக்கம் ஆகியவற்றை நோக்கியிருப்பார். உம்மால் செய்ய முடியாத வேலையை அவர் உபகாரமாக நிறைவேற்றுவார். மாத்தியாஸ் போல அவருடைய திட்டத்தில் நம் இடத்தை எப்போதும் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வோம்.